உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
அன்பு நேயர்களே, ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி வாக்கிய பிரகாரம் அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி மாலை மூன்று நாற்பது மணிக்கு நடைபெறுகிறது. நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன், என்னுடைய கிளைண்ட்ஸ் அத்தனை பேருக்கும் தெரியும் அந்த ராகு கேதுடைய வலிமை என்ன அப்படிங்கிறது என்னுடைய கிளைண்ட்ஸ் அத்தனை பேருக்கும் தெரியும். பொதுவாக ராகு கேது அப்படின்னு சொல்லும்போது மற்ற கிரகங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இம்பார்ட்டண்ட் வந்து நம்ம ராகு கேதுக்கு கொடுக்கறதில்ல. அது அந்த என்ன காரணம், அந்த கிரகத்துடைய எனர்ஜி, அந்த அந்த பிளானட்டுடைய பவர் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது தான் காரணம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு ஆன்மீக சொந்தங்களே, எந்த கிரகமும் எந்த தெய்வம் பெரும் தெய்வங்கள் செய்ய முடியாத விஷயங்களை கூட இந்த ராகு கேது நினச்சதுன்னா இமீடியட்டாக செஞ்சு கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு ஜாதகனும் ஒவ்வொரு ஜாதகியும் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரிதான், திடீர்னு ஒருத்தர் வின் பண்ணுறாங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்கன்னா அதுக்கு ராகு காரணமாக இருப்பார். திடீர்னு ஒருத்தர் அந்தரத்துலேருந்து டமால்னு கீழே விழறாங்கன்னா அதுக்கு கேது காரணமாக இருப்பார். நேற்று வரலும் எதிர்த்த கடையில் டீ குடிச்சிட்டு இருந்தாருங்க, இன்றைக்கி வந்து ஆளே பிடிக்க முடியல, அவர் டெய்லி ரெண்டு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறார், சினிமா துறையில் இருக்கிறாருன்னா ராகு காரணம்னு அர்த்தம். நாலு மணி நேரத்தில் அஞ்சு மணி நேரத்தில் ஒருத்தவனை கோடீஸ்வரனா ஒரு கிரகம் மாற்றும் என்று சொன்னால், அந்த அதிசயம் நிகழும் என்று சொன்னால் அது ராகுவால் நடக்கக்கூடிய விஷயம். இன்றைக்கி நாம் எத்தனையோ விஷயங்களை பார்க்குறோம், அரசியலில் பார்க்குறோம். ரொம்ப சாதாரண ஒரு கடைக்கோடி தொண்டனாக இருப்பாங்க, அவங்கள திடீர்னு கொண்டு வந்து முதலமைச்சராக மாற்றிடுவாங்க. கடந்த காலங்கள்லாம் நம்ம நிறையவே அதை பார்த்துருக்குறோம். அம்மா அம்மையார் இருக்கும்போது திடீர்னு ராத்திரி ஒருத்தர் அமைச்சராக இருப்பார், காலம்பரம் அமைச்சராக இருக்க மாட்டார். ஆனால் புதுசாக ஒருத்தர் அமைச்சராக வந்திருப்பார். இந்த ராகு கேதுக்கள் வந்து மற்றவர்களால் செய்ய முடியாத விஷயத்தை, மற்றவர்களால் கொடுக்க முடியாத ராஜ யோகத்தை, மற்றவர்களால் கொடுக்க முடியாத ராஜ பரிபாலனத்தை, மற்றவர்களால் கொடுக்க முடியாத அரசு அதிகாரங்களை, பதவிகளை, அந்தஸ்தை மிக எளிமையாக கேட்காமலேயே கொடுக்கக்கூடிய குணமுடையவர்கள். நீங்கள் மற்ற எல்லாம் சாமிகிட்ட போய் வேண்டணும். சனி பகவான் என்ன எப்படி இருக்கார், குரு அங்கே இருக்கார், சுக்கிரன் இங்கே இருக்கார், எனக்கு எப்படியாவது நல்லது நடக்கணும். மற்ற எல்லாம் நீங்கள் போய் சாமிக்கிட்ட வேண்டணும். நீங்கள் வேண்டுறீங்களோ வேண்டலையோ, கேட்குறீங்களோ கேட்கலையோ, தானாக முன் வந்து உங்களுக்கு கேட்காமலேயே கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இருக்குமேயானால் அது இந்த ராகு கேது தான்.
அப்பேற்பட்ட ராகு கேது திருக்கணித பிரகாரம் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி அந்த பிளானட்ஸ் வந்து அக்டோபர் முப்பதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. ஆனால் நாம் இப்போ பார்க்கக்கூடியது திருநாகேஸ்வரம் ராகு கேது பெயர்ச்சி செப்டம்பர் அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதி. அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. நிச்சயமாக பல மாற்றங்களை ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நிச்சயமாக, அதுவும் இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு ஜாதகனுக்கும் ஒவ்வொரு ஜாதகிக்கும் நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எல்லாரும் காஞ்சு போயிருக்காங்க. பெரிய பெரிய செல்வந்தர்கள் கூட பெரிய பெரிய செல்வந்தர்கள் கூட சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. பதவிகள் பெரிய பெரிய பதவிகள் இருந்தாங்க, பதவிகள் காணாமல் போயிடுச்சு. பெரிய சட்ட சிக்கல்களில் போய் திடீர்னு மாட்டிக்கிட்டாங்க. வெளியில் வர்றதுக்கு வழி தெரியல. அதுக்கு காரணம் அந்த ராகு கேது. அப்போ இந்த ராகு கேது அந்த சட்ட சிக்கலை மேலும் வலுப்படுத்துவாரா, இன்னும் பலப்படுத்துவாரா, இல்லை அதை கட்டி காப்பாற்றி வெளியில் கொண்டு வந்து விடுவாரா? அதே போல் மிகப்பெரிய பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிறது நிறைய அன்பர்கள். வேலையை செய்கிற இடத்துலையா இருக்கலாம், தொழில் செய்கிற இடத்துலையா இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், தேவையில்லாமல் போய் பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிறது, அல்லது செய்யாத குற்றங்களுக்கு தண்டனை அனுபவிக்கிறது. அப்படின்னா எல்லாத்தையும் ஒரு பிரச்சனைகள்லாம் முடித்து வெளியில் தெரியாமல் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த செட்டில்மெண்ட்லாம் முடிஞ்சு நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது திரும்பவும் அந்த ராகு கேதுக்கள் அந்த பிரச்சனையை வந்து எப்பயோ முடிஞ்சு போன பிரச்சனையை தட்டி எழுப்புவாங்க. ஆகையினால அந்த சட்ட சிக்கல்கள், பதவி போட்டிகள், ஒரு நிம்மதியற்ற தன்மை, ஒரு நிம்மதியாக ஒரு ஒரு நிம்மதியாக இருக்க முடியாது சாமி, நிம்மதி போச்சு. அப்போது ஒரு நிம்மதியற்ற தன்மை, ஒரு நிலையற்ற தன்மை, முப்போதும் எதிரிகளுடைய பயம். எந்த நேரத்தில் எதிரி நம்மளை என்ன எப்படி வேலை செய்வான்னு தெரியாது. கூட இருக்கிறவங்க எப்படி ஆக்டிவாக இருக்காங்களா, நமக்கு சப்போர்ட்டாக இருக்கானா, நம்மக்கிட்ட சிரித்து பேசிக்கிட்டு இருக்கா, ஆனால் பின்னாடி என்ன வேலை செய்வான்னு தெரியாது. பயம், தேவையில்லாத மன பயங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், தொழில் பிரச்சனைகள். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். அதே போல் கண்ணுக்கு தெரியாத மறைமுகமான பிரச்சனைகள், இட பிரச்சனைகளாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது உறவு முறைகளில் வரக்கூடிய உடன் பிறந்தவங்க, அக்கா தங்க தம்பிங்க, அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கைகள், பெற்றோர்கள், பிள்ளைகள், சித்தப்பா பெரியப்பா அத்தைங்க, உறவு முறைகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்டது, ஜெயில் தண்டனை சம்மந்தப்பட்டது, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளால் வர வரக்கூடிய பிரச்சனைகள், இப்படி இந்த ராகு கேதுக்களால் ஏற்படாத பிரச்சனைகளே இருக்காது, பாதிக்கப்படாத ராசிகளே இருக்காது. அப்போ இதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது என்பதை பார்த்துடுவோம் வாருங்கள். அப்போது கடகராசி என்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் இந்த ராகு நினைச்சார்னா என்ன செய்வார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டோம். கடகராசிக்கு ஐம்பது சதவிகித நன்மையும் ஐம்பது சதவிகிதம் நார்மலான பலனும் ஏற்பட போகிறது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி. காரணம் என்ன? இந்த ராகுவானவர் திரிகோண தொடர்பில் ஏற்பட போகிறார். கடகத்தை பொறுத்தவரையிலும் அஞ்சு ஒன்பதாக அமரப்போகிறார்கள். ரெண்டாவது, கடகத்தை பொறுத்தவரையிலே கேதுவுடைய தொடர்பு ஏற்பட போகிறது. அப்போ நிச்சயமாக கடந்த காலங்களில் எந்த கடகராசி அன்பர்கள் எல்லாம் ஒரு அஞ்சு வருஷமாக ஆறு வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், விவசாயியாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், அப்படிங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கடகராசி அன்பர்களே, யாரெல்லாம் கடந்த ஒரு ஆறு வருஷமாக ஏழு வருஷமாக ரொம்ப கஷ்டப்படுற சாமி அப்படின்னு சொல்கிறீங்களோ, உங்களுக்கெல்லாம் இப்போ பாப விமோச்சனம். நல்லா புரிஞ்சுக்கிறோம், நீங்கள்லாம் ரிலீஸ் ஆகிறீங்கன்னு அர்த்தம். யாரெல்லாம் நான் ரொம்ப டாப்பாக இருக்கேன் சாமி, எனக்கு எந்த ட்ரபுளுன்றீங்களோ, நீங்களாம் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். அப்போ எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு சதவிகித கடகராசி என்பர்கள் கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த அஞ்சில் அஞ்சு மூணு மூணு அஞ்சா மூணு ஒன்பதா இந்த ராகுவும் கேதுவும் வருவதற்கு முன்பாகவே ஒரு நாலஞ்சு வருஷமாகவே கடகராசி என்பர்கள் மிகுந்த கஷ்டங்களில் இருக்கிறார்கள். ஒரு பத்து பர்சன்ட் கடகராசி என்பர்கள் தான் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, எல்லாம் ஒரு ஒரு உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியவங்க, அரசியலில், சினிமா துறையில், மடாதிபதிகள், ஆன்மீகத்தில் ஒரு பத்து சதவிகித கடகராசி என்பர்கள் தான் கொஞ்சம் டாப்பாக இருக்காங்க. அப்போ தொண்ணூறு சதவிகித கடகராசி என்பர்கள் எனக்கு தெரிஞ்சு ட்ரபுளில் தான் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லை, கஷ்டப்படுற சாமி, ஆனால் ஜெயிக்க முடியல, எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றியாக மாற மாட்டேங்குது, நம்ம உழைக்கிறது வெளியிலே தெரிய மாட்டேங்குது, நம்ம எஃபர்ட் போடுறோம், முயற்சி பண்ணாமல் இல்லை, கஷ்டப்படாமல் இல்லை, ஆனால் அந்த கஷ்டத்துக்கான வெற்றி கிடைக்க மாட்டேங்குது. இப்படி புலம்பக்கூடிய கடகராசி அன்பர்களே, உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் விலகப் போகுது. நிச்சயமாக யாரெல்லாம் கடந்த ஆறு ஆண்டுகளாக கஷ்டப்பட்டுருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் வெற்றி காத்திருக்கிறது. உங்களுடைய கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகுது, கவலைகள் விலகுது கடகராசி நேயர்களே. அப்போ அஞ்சு ஒன் மூணு ஒன்பதாக இந்த ராகு கேது அமர்கின்ற காரணத்தினாலே, அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நாலு பத்தா குரு இருக்கார், அஷ்டம சனி வேற, எட்டில் சனி பகவான், ஒன்பதில் ராகு, பத்தில் குரு.
இந்த மூன்று அமைப்புகளும் குரு கூட சீக்கிரமாக மாறிடுவார். ஆனால் எட்டில் சனி ஒன்பதில் ராகு, நிச்சயமாக கடகராசி அன்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். அதே சமயம் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் எவ்வளோ பெரிய நாட்டுக்கு ராஜாவானாலும் சரிதான், நீங்கள் உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வெளி மாநிலமாக இருக்கலாம், ஒரு பெரிய மடாதிபதியாக இருக்கலாம், ஒரு மடத்துக்கு தலைமை பொறுப்பேற்று பரம்பரை பரம்பரையாக பரம்பரையாக அந்த மடத்தை கட்டி காக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கலாம், ஆலய ட்ரஸ்டிகளாக இருக்கலாம், கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், சமுதாய பணிகள் செய்யக்கூடியவங்க, சொசைட்டியில் ஒரு நல்ல சோசியல் சர்வீஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். கடகராசியாக இருப்பீர்களே ஆனால் கவனம் தேவை கடகராசி என்பர்களே. எல்லாரும் நல்லா கடகராசி சூப்பர் ஆஹா ஓஹோ அப்படின்னு தட்டி தூக்கிடுறாங்க. ஆனால் நிச்சயமாக கடகராசி என்பர்களே ஐம்பது சதவிகித கடகராசி என்பர்களுக்கு நல்ல நன்மை ஏற்படும். ஐம் அந்த ஐம்பது ராசியில் நீங்கள் நீங்கள் இருக்கீங்களா, உங்கள் ஜாதகம் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் ஜாதகத்தை கொடுத்து தான் நீங்கள் செக் பண்ணிக்கணும். நான் ஜெயிக்கிற இடத்துல இருக்கேனா, நான் அஞ்சு வருஷமாக கஷ்டப்படுறேன் சாமி, என் பிஸ்னஸ் எப்படி இருக்குது, அல்லது எனக்கு வேலை போயிடுச்சு சாமி, அல்லது எனக்கு ப்ரமோஷன் வேணும் சாமி, அல்லது எனக்கு திருமணம் நடக்கணும் சாமி, அல்லது என் குடும்பம் சேரணும் சாமி, என் கடன் பிரச்சனை சேரணும் சாமி, நான் ஜெயிக்கிற இடத்துல இருக்கேனா, அது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து தான் நீங்கள் செக் பண்ணிக்கணும். அதே போல் நான் வந்து எப்படியாவது ஜெயிக்கணும் சாமி, அதுக்கு என்ன வழி, அதுவும் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்போ ஐம்பது சதவிகித கடகராசி என்பவர்கள் வெற்றி உறுதி. மீதமுள்ள ஐம்பது கடகராசி என்பவர்கள் கட்டாயம் கவனம் தேவை. நோட் பண்ணிக்கோங்க, கட்டாயம் கவனம் தேவை, அலட்சியம் கூடாது. எதையும் நீங்கள் அலட்சியமாக இருந்துடாதீங்க. நம்மளெல்லாம் ஒன்றும் ராகு அப்படிலாம் ஒன்றும் செய்ய மாட்டார் அப்படின்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது. மறைமுகமான பிரச்சனைகள் உங்கள் கூடவே இருப்பாங்க, அவங்களே கடைசியில் உங்களுக்கு எதிரியாக இருந்திருப்பாங்க, உங்களுக்கு தெரியவே தெரிஞ்சிருக்காது. நினைத்து பார்க்காது, நீங்கள் நல்லதையே நினச்சிருப்பீங்க, நீங்கள் எல்லாரும் நல்லவங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நினைத்து பார்க்காதவர்கள் கூட உங்களுக்கு எதிரிகளாக மாறிவிடுவார்கள். காலமும் நேரமும் கடுமையாக உள்ளது கடகராசி அன்பர்களே. கட்டாயம் பிரார்த்தனை, பிரேயர் தேவை. அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரையிலே கடகராசி அன்பர்களுக்கு எச்சரிக்கை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, குடும்பத்தில், கணவன் மனைவியாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும், வீண்பழி அவமானங்கள், சட்ட சிக்கல்கள் அல்லது சிறை தண்டனைகள், போலீஸ் கேஸு, வம்பு வழக்கு, சொத்து பிரச்சனைகள், அதே போல் கல்வி நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், கம்பெனிகள், ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, மெயினாக ஹெல்த், ஆரோக்கிய குறைவுகள், மெயினாக வேலை வாய்ப்புகள், அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம். வேலை வாய்ப்புகள், ப்ரமோஷன்ஸு, வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், திருமண யோகங்கள், திருமணத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், காதல் திருமணங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் பிள்ளைகளுக்குமான உறவுகள், சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, அல்லது ஆரோக்கிய குறைவு, மனசில் இருக்கக்கூடிய பயம், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அரசியல் நெருக்கடிகள், அரசியல் பழிவாங்குதல், இன்னும் விவசாயிகள், வியாபார பிரச்சனைகள், கொடுத்த பணம் திரும்பாமல் இருக்கிறது, பெரிய பணம் போய் மாட்டிக்கிறது, இப்படி பல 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 பிரச்சனைகள், இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம கடகராசிக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போது இந்த பிரச்சனைலேருந்து வெளியே வர வரணும்னா என்ன சாமி செய்யணும்னா நிச்சயமாக அந்த உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் உண்டு அப்படிங்கிறத நாம் நோட் பண்ணவே முடியும். பொதுவாகவே கடகராசி என்பர்களே, ராகு கேது பெயர்ச்சி கவனம் தேவை, எச்சரிக்கை ராசியில் நீங்கள் முதல் இடத்துல இருக்கிறீங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ உங்களுக்காக ஒரு ப்ரேயர், இந்த பூமியில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் இந்த ராகு கேது பயிற்சிக்காக பரிகார ஹோமம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ இந்த ராகு கேது பயிற்சி பரிகார ஹோமத்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் கீழே தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஸோ ஃப்யூச்சர் எப்படி ரீசெட்டில் பண்ணிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. நல்லபடியாக இருக்கலாம். சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு அமையட்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். ஜெய் வராகி. அன்பு நேயர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியை முன்னிட்டு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ராகு கேது பெயர்ச்சி பரிகார ஹோமம் நடைபெறுகிறது. ஸோ இந்த உங்களை எல்லாருக்குமே தெரியும், ராகு கேது பற்றி நம்ம நிறையவே எடுத்து சொல்லியிருக்கிறோம். வலைதளங்களில் நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா, யூடியூப்பில் எடுத்துட்டிங்கனாக்கா ராகு கேது பற்றின நிறைய அவேர்னஸ் நிறையவே நிறைய அன்பர்கள் இதை பற்றி எடுத்து சொல்லியிருக்கிறாங்க, ஜோதிடர்களை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு பிளானட்ஸ் வந்து ராகுவும் கேதுவும் அப்படின்னு. ஸோ இந்த ராகு கேது பயிற்சி பரிகார ஹோமம் நடைபெறுகிறது உங்களுக்காக. ஸோ இந்த ராகு கேது பயிற்சி பரிகார ஹோமத்தில் நீங்கள் பங்கு பெற வேண்டும் என்று விரும்பினால் கீழே தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு ஒரு ஃபோன் செய்து உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.